இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனம். என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று ஆண்டவரின் திருமுழுக்கு விழா. அவரிடம் இரக்கத்தை வேண்டி நாம் இன்று நாள் முழுவதும் ஜெபித்துக் கொள்வோம். இன்று ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எப்படி இருக்கின்றீர்கள் நண்பர்களே? இன்று தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். புது வருடம் எப்படி போய்க் கொண்டிருக்கின்றது? வீட்டில் அனைவரும் நலமா? வீட்டு காரியம், வேலை காரியம் எல்லாம் எப்படி போய்கொண்டு இருக்கின்றது நண்பர்களே? இயேசுவின் துணை, தாய் மரியின் துணை நம் Rosary Prayers குடும்பத்தார் அனைவருக்கும் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். ஆசிர்வதித்து பாதுகாத்து வாய்ப்புகளை தந்து நடத்தும். கவலை வேண்டாம், தைரியமாயிருங்கள். முழு ஞாயிறு திருப்பலிக்கு குடும்பமாய் சென்று வாருங்கள். இன்று எதையோ சிந்தித்து ஐயப்பட்டு கொண்டிருக்கும் உங்களிடம்தான் இயேசு கூறுகிறார், என் மகளே, என் மகனே, அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள். நீங்கள் பட்ட அவமதிப்புக்கு பதிலாக உங்கள் உடைமையில் மகிழ்வீர்கள். ஆதலால் நாட்டில் உங்கள் செல்வம் இருமடங்காகும். முடிவில்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு உரித்தாகும். இந்த வசனங்களெல்லாம் எங்கு இருக்கின்றது என்று யோசிக்கிறீர்களா? இது எசாயா அறுபத்தி ஒன்றில் உள்ளது. இன்று ஒரு முறையாவது வாசித்து பாருங்கள். நம்பிக்கை பிறக்கும் நண்பர்களே. என்னால் முடியும் என்ற புதிய உத்தியோகம் உங்கள் மனதிற்குள் தோன்றும். தூய ஆவியானவர் உங்களுள் நிரம்பி உங்களுக்கு அறிவுரை தந்து நடத்த வேண்டிய வழிகளை உங்களுக்கு காட்டுவார். சில காலமாய் தொடர்ந்து வந்த சிறையிருப்பு போன்ற வாழ்க்கை இயேசுவின் அருளால் இன்றிலிருந்து நிச்சயம் மாறும். கண்டிப்பாக எசாயா அறுபத்தி ஒன்றை இன்று வாசித்து பாருங்கள். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? கடவுளின் ஊழியர் அமைதியிலும் பணிவிலும் உலகிற்கு ஒளியாக வருகிறார்கள் என்று கூறுகிறது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் யாரையுமே வார்த்தையால் உடைக்க மாட்டார்கள், காயப்படுத்த மாட்டார்கள், கெட்ட வார்த்தை பேச மாட்டார்கள். மாறாக தன் வாழ்க்கையில் ஏற்கனவே தளர்ந்து போய் தன் விளக்கு அணையும் நிலையில் உள்ள மற்றவர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு தன்னிடம் உள்ள ஜெபம் என்ற எண்ணெயின் மூலம் அவர்கள் வாழ்க்கைக்கு ஒளியேற்றுவார்கள். மற்றவர்களுக்காக ஜெபிப்பார்கள். ஏமாற்றத்தால், நோயால், பிரிவால் இருட்டில் இருக்கும் மக்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்ப ஜபத்தில் துணை நிற்பவர்கள்தான் இயேசுவின் உண்மையான பிள்ளைகள். நண்பர்களே, ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பிறருக்காக நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் வாழ்வில் ஆசிர்வாதம் வரும். இது யோபுவின் வாழ்க்கையில் நடந்தது, நம் வாழ்க்கையிலும் நடக்கும். உங்கள் ஒளி பிறரின் வாழ்க்கையில் இருக்கும் இருட்டை வெளிச்சமாக மாற்ற வேண்டும். எப்போதும் தனது அமைதியான நடத்தையை கொண்டே வல்ல செயல்களை செய்ய வேண்டும். கோபத்தால் சண்டையால் எதுவுமே மாறாது. அதற்கு பதிலாக நீங்கள் ஆசையாக அன்பாக இருந்து பாருங்கள், சகலமும் உங்கள் கண்ட்ரோலுக்குள் வரும். இது உண்மை நண்பர்களே. சரி, இன்று இரண்டாம் வாசகம் என்ன கூறுகிறது? இயேசு ஆள் பார்ப்பது இல்லை, அனைவரையுமே தங்கள் பிள்ளைகள் என்று பார்த்து அவர்களை ஆசிர்வதிக்கிறார். நன்மையால் அனைவரையுமே முடிசூட்டுகிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்று இயேசுவே என் தந்தையே அப்பா என்று ஒரு முறை அவரை அழைத்து முழுமனதோடு ஜெபித்தீர்கள் என்றால் அன்போடு உங்களை அணைத்துக் கொள்வார். உங்களை மார்போடு அணைத்து கொண்டு உங்கள் பாரங்களை ஏற்றுக்கொண்டு பாரங்கள் அனைத்தையும் நீக்கி விடுதலை தருவார், ஆசிர்வதிப்பார், நோய்களை நீக்குவார். முயற்சி செய்து பாருங்கள் நண்பர்களே. சரி, இன்றைய நற்செய்தியில் நாம் என்ன கேட்கிறோம்? கடவுளின் மகனாகவே இருந்தும் இயேசு தாழ்மையுடன் திருமுழுக்கு யோவானிடம் தேடி வந்து ஞானஸ்நானம் பெற்றார் யோர்தான் நதிக்கரையிலே. அப்போது என்ன நடந்தது? தூய ஆவி இயேசுவின் மேல் இறங்கி வந்தது. அது இயேசுவின் பணி வாழ்விற்கு அதன் தொடக்கத்திற்கு அடையாளமாக அன்று இருந்தது. என் அன்பார்ந்த மகன் என்று அச்சமயம் கேட்ட தந்தையின் குரலும் அந்த அன்பை அறிவித்தது நமக்கு. கடைசி வரை இயேசு தன் தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து சிலுவையிலே தன் உயிரை நமக்காக கொடுத்தார். அதன் பிறகு மாட்சியுடன் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இதிலிருந்து நமக்கு என்ன செய்தி தெரியுமா நண்பர்களே? தாழ்மையும் கீழ்ப்படிதலும் நம் வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். ஏன் எப்போதுமே சிடுசிடுவென இருக்கிறீர்கள்? ஏன் எப்போதுமே எதற்கெடுத்தாலும் கோபப்படுகிறீர்கள்? இப்படித்தான் உங்கள் மேல் அதிகாரியிடம் நடந்து கொள்கிறீர்களா? இல்லையே. ஏனென்றால் அப்படி நடந்து கொண்டால் நம் வேலை இருக்காது என்று நமக்கு தெரியும். நம் ப்ரமோஷனுக்கு பாதிப்பு வரும் என்று நமக்கு தெரியும். அதனால்தான் அந்த இடத்தில் அந்த நபரிடம் நாம் அப்படி நடந்து கொள்வதில்லை. ஆனால் நம்மையே நம்பி நம்முடன் வாழும் பிள்ளைகள், பெற்றோர், கணவன், மனைவி, நண்பர்கள், குடும்பத்தார் சற்றே நம்மை விட குறைந்தவர்களிடம் மட்டும் அப்படி நடந்து கொள்கிறோம். கோபத்தையும் வீண் வார்த்தையையும் பேசுகின்றோம். ஏன் இப்படி நாம் நடக்கின்றோம்? சற்றே சிந்திப்போம். இன்றிலிருந்து நம்மை மாற்றிக்கொள்ள முயல்வோம். இயேசுவின் கீழ்ப்படிதல், இயேசுவின் தாழ்மை நம்மிடமும் பிரதிபலிக்க முயற்சி செய்வோம். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா?
ஆண்டவர் தன் மக்களுக்கு ஆசி வழங்கி காப்பார். இயேசுவே, உமது மக்களாகிய எங்களுக்கும் ஆசி வழங்கி எங்கள் வாழ்நாளெல்லாம் எங்களை காக்குமாறு ஜெபிக்கின்றோம். மாட்சியும் மகிமையும் இயேசுவுக்கே. தூய மாட்சி உடைய இயேசுவை வணங்குங்கள். ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது. அது கடல் மேல் கூட ஒலிக்கும், காடுகளை வெறுமையாக்கும். அவரது கோவிலில் உள்ள அனைவரும் இறைவனுக்கு மாட்சி என்று ஆர்ப்பரிக்கின்றனர். ஆம் இயேசுவே, உமது குரலில், அதாவது உமது வார்த்தையில் அனைத்து பலமும் வாக்கும் வல்லமையும் வெற்றியும் வாழ்வும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு துணை செய்யும். விவிலியத்தை வாசிக்க, ஜெபிக்க, ஜெபமாலைகளை செய்ய நேரம் ஒதுக்க எங்கள் பலவீனங்களை எடுத்து போட்டு, எங்கள் சோம்பேறித்தனங்களை எடுத்து போட்டு ஜெபத்தில் கருத்தாயிருக்க துணை செய்யும் இயேசுவே, எங்களை நடத்தும் இயேசுவே, உம்மிடத்தில் எங்கள் வாழ்வை ஒப்படைத்து ஜெபிக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.